Welcome to my channel. நீங்கள் நிறைய பூ வகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பூவை பாருங்கள், யாருக்காலும் தெரியுதான்ட்டு. கிராமத்தில் இருக்கிறவங்க ஈஸியாக அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இது என்ன வெங்காயப்பூ. நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாக தெரியாது. வெங் இது வந்து விவசாயிங்க வந்து வெங்காய பூ பூக்கிறதுக்குள்ளேயே பூ ஒன்று ரெண்டு பூ பூத்தா கூட அதை கிள்ளி போட்டுருவாங்க. அதை வந்து என்னென்னா ஒரு இப்போ ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் ச குளிர்காலத்துலேயும் அதை விட கொஞ்சம் அதிக ஜாஸ்தியாக சம்மர்லேயும் இந்த வெங்காயத்தை அறுவடை செஞ்சுருவாங்க. அதனால் பூ வர்றது கொஞ்சம் க லேட்டாகும். இப்போ வர வெங்காயத்தில் வந்து பூ வருது. இந்த பூவில் இருந்தால் விதை எடுக்கிறாங்க. ஆனால் வெங்க விவசாயிகள் வந்து வெங்காய பூ விதையை விட அந்த வெங்காய பல்லுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு பல்லுன்னு சொல்லுவாங்க ஒரு வெங்காயத்தில். அந்த பல்லை தான் நல்லா தரையை சமம் பண்படுத்தி கரை போட்டு அதில் ஊனி வைப்பாங்க. அறுபத்தஞ்சு நாள் இல்லாத எண்பது நாளைக்குள்ளே வெங்காயம் அறுவடை ஆகிடும். இப்போ சீசன் வெங்காயம் அறுவடை சீசன். பெரம்பலூர் மாவட்டத்தில் வெங்காயம் அதிகமாக இருக்குது. ஆனால் வர வெங்காயம் விளைச்சல் அதிகமாக இருக்குது, ஆனால் விலை இல்லை. பாருங்கள், இதுதான் வெங்காயப்பூ. வெங்காயப்பூ வந்து சமையலில் கூட யூஸ் பண்ணுறாங்க. இதுலேயும் விட்டமின்ஸு மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது பொக்கையில் வைக்கிற மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த டயத்தில் நம்ம வ நிலத்துல போய் பார்த்தோம்னா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா பூ பூத்துருக்கு. நிறைய வயலில் வந்து பூ வந்து சூப்பராக பூத்துருக்குது பார்க்குறதுக்கே. அதாவது சுற்றி மலை இருக்கும், கீழே இப்போ பயிர் இருக்கும், பயிரில் பூ இருக்கும்போது பார்க்குறதுக்கு அந்த சீனரி அழகாக இருக்கும். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.